Hello friends, welcome to Handicrafts Tamil. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஃப்ளவர் வேஸ்க்குள்ளே வைக்கிற ஒரு பேப்பரில் ஃப்ளவர் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல விரும்புகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் வந்து இந்த சேனல் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் ரெண்டு ஃப்ளவர் செஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஃப்ளவர் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். இப்போ வந்து ரெண்டு கலரில் செஞ்சுருக்கேன், எல்லோ அப்புறம் வந்து பர்பிள். இது வந்து நல்லா சா எப்படி சொல்கிறது, சின்ன பிள்ளைங்க கையில் கூட கொடுக்கலாம். சாஃப்டாக இருக்கும், நல்லா புசு புசுன்னு இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம ரெட் கலர் பேப்பரில் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஸ்கேல் எடுத்திருக்கேன், scissor எடுத்திருக்கேன், பென்சில் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த ரெட் கலர் பேப்பர் இருக்குல்ல, இதை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த பேப்பர், பென்சில், சிசர்லாம் ஓரமாக வச்சுக்கோங்க. ஒன் சைடில் இந்த பேப்பர் வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணி அதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒன் ஒரு பேப்பர் எடுத்து வச்சுருக்கோங்க. இன்னொரு பேப்பரை வந்து திருப்பியும் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் கட் பண்ணக்கூடாது. அதை வந்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு பென்சிலில் ஒன் சென்டிமீட்டருக்கு ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. ஸோ வந்து இப்போ என்ன பண்ணணும்னா, ஒன் லைனுக்கு நான் சொன்ன மாதிரி ரூலர் வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் குட்டி குட்டியாக முடிஞ்ச அளவுக்கு மெல்லிசாக வெட்டுங்க. மொத்தமாக வெட்டினீங்கன்னா நான் நான் காட்டின மாதிரி உங்களுக்கு ஃப்ளவர் வராது. மெல்லிசாக நல்லா மெல்லிசாக வெட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு மெல்லிசாக வெட்டுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா வரும். இதே மாதிரி இந்த பேப்பர் ஃபுல்லாகவும் வந்து வெட்டிக்கோங்க. வெட்டி முடிச்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
இதே மாதிரி இந்த ஒன் சைட் ஃபுல்லாக அப்படியே இந்த பேப்பர் ஃபுல்லாக அதே மாதிரி வெட்டிக்கோங்க. நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து வெட்டக்கூடாது. அந்த லைன் நான் போட்டிருக்கேன்ல, அந்த லைன் வரைக்கும் ஒல்லி ஒல்லியாக வெட்டிக்கோங்க. இதே மாதிரி இந்த பேப்பர் ஃபுல்லாக வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி வெட்டி முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், இது பார்க்குறதுக்கே வந்து அழகாக இருக்குது. இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து நான் ஃபெவிக்ரில் கம் தான் வச்சு ஒட்ட போகிறேன். நீங்கள் வந்து ஃபெவிகால், ஸ்கூல் க்ளூ இல்லைனா வந்து சாதாரணமான வாட்டர் க்ளூ எதை வச்சு வேணால் ஒட்டலாம். ஆனால் வந்து நல்லா ஸ்டிப்பாக நிற்கிற கம்மாக பார்த்து ஒட்டிக்கோங்க, அப்போ தான் அழகாக இருக்கும். இப்போ இதை வந்து நான் ஓப்பன் பண்ணிட்டேன் மடக்கி இருந்ததை. இப்போ வந்து ஃபெவிக்ரில் கம் எடுத்திருக்கேன். இது வந்து எல்லா ஷாப்லேயும் விற்கும். உங்களுக்கு வேணும்னா வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இது நிறைய ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் ஆப்ஷன் ஆப்ஷனலில் இருக்குது. ஸோ இதை வந்து ஒட்டிக்கோங்க. இது வந்து நம்ம செஞ்ச பின்னாடி திருப்பிட்டு ஆப்போசிட் சைடில் ஒட்டணும். அதுவும் நம்ம கம் ஒட்டுறப்ப ஒரு இன்ச் முன்னாடி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கம் ஒட்டணும். அப்போ தான் வந்து ஃப்ளவர் வந்து சுற்றுறப்ப இது மாதிரி வரும். இல்லைனா வந்து உங்களுக்கு ரொம்ப மெல்லிசாக தான் இருக்கும், நல்லா இருக்காது. ஸோ வந்து ஒரு இன்ச் கேப் விட்டுட்டு இது பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வந்து செப்பரேட்லேயே ஃபுல்லாக தடவி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இதை நம்ம ஒட்டணும். ஒட்டுறப்ப அந்த ஒரு இன்ச் கேப் விட்டுட்டு தான் ஒட்டணும். ஒன் சைடில் மேலே மட்டும் ஒரு இன்ச் கேப் விட்டால் போதும். இதை வந்து நடுவில் கொஞ்சம் வந்து புஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒட்ட ஆரம்பிங்க நீங்கள். இல்லைனா வந்து அது மடங்கிக்கும். இப்போ வந்து நான் ஒட்டியிருக்கேன் பாருங்கள். அந்த ஒரு இன்ச் கேப் விட்டுட்டு ஒட்டுங்க. அவ்வளோதான், ஒட்டியாச்சு. இப்போ வந்து நல்லா புஷ்ஷுன்னு இருக்க மாதிரி நல்லா அமுக்கிக்கோங்க. இப்போ இதே மாதிரி கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் இன்னொரு பேப்பர் வச்சோம்னா அந்த பேப்பரையும் இதே மாதிரி நல்லா செஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்னொரு பேப்பரில் வந்து செய்ய ஆரம்பிக்கலாம்.
ஓகே, இப்போ நம்மளுக்கு ரெண்டுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து அதே மாதிரி வந்து நீங்கள் கம் போட்டு ஒட்டிக்கோங்க. இப்போ இதுவும் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு முக்கால்வாசி. இதே நடுவில் புஷ் பண்ணி கம் போட்டு நல்லா ஒட்டிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டுமே கிடச்சிருச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் சொல்கிறேன். ஒரு ஏ ஃபோர் ஷீட் எடுத்துக்கோங்க. அதை நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஏ ஃபோர் ஷீட்டை ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் ரெண்டாக மடித்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் ஃபோராக கட் பண்ணி அதில் ஒரு பங்கு தான் நம்மளுக்கு தேவைப்படும். நீங்கள் வந்து அப்படி உங்களுக்கு அந்த ஸ்டெம் வந்து நல்லா லாங்காக வேணும்னா நீங்கள் ஒரு ஏ ஃபோர் ஷீட் அப்படியே வச்சு கூட செய்யலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். நீங்கள் வந்து இதை அப்படியே வந்து மெல்லிசாக சுருட்டி, இந்த மாதிரி எல்லாருக்கும் சுருட்ட தெரியும், அது எப்படி சுருன்னு தெரில. நீங்கள் மெல்லிசாக வந்து நல்லா சுருட்டி அதை வந்து ஃபெவிக்ரில் போட்டு ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு இது வந்து நல்லா இப்படி ஒரு சு ஒரு தடவை நல்லா சுற்றி விட்டிங்கன்னா அது ஸ்ட்ராங்காக நின்றுக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணணுன்னா, நம்ம வந்து இந்த பேப்பரை வந்து மேலேயும் கீழேயும் வெட்டிக்கோங்க. அந்த இடம் மட்டும் கொஞ்சம் இதுவாக இருக்கும், அதனால் அதுக்காக தான் சொல்கிறேன். அது மேலேயும் கீழேயும் ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கோம், அதில் வந்து ஒன் சென்டிமீட்டர் வெளியில் விட்டோம்ல, அந்த ஒன் சென்டிமீட்டரில் நம்ம வந்து ஃபெவிக்ரில் போட்டுக்கலாம்.
ஃபெவிக்கு ஃபெவிக்ரில் போட்டுட்டு அந்த ஸ்டெம் வந்து எடுத்து அந்த இதில் வந்து ஒட்டிக்கோங்க. கொஞ்சம் மேலே ஏற்றி ஒட்டுங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஒட்டிட்டு அதை அப்படியே சுற்ற ஆரம்பிச்சிருங்க. சுற்ற ஆரம்பிக்கிறப்ப உங்களுக்கு ஃப்ளவர் மேலேயும் கீழேயும் கொஞ்சம் கொச கொசன்னு வரும். அப்போ தான் ஃப்ளவராக அழகாக இருக்கும். ஃப்ளவர் தான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ மேலேயும் கீழேயும் வரா மாதிரி இது மாதிரி ஃபுல்லாக சுற்றி ஒட்டிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பேப்பர் சுற்றியாச்சு, முக்கால்வாசி ஒரு பேப்பர் சுற்றியாச்சு. இந்த ஒரு பேப்பர் ஃபுல்லாத்தையும் சுற்றிட்டு நெக்ஸ்ட்டு பேப்பரையும் இதோட சேர்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இதை ஃபுல்லாக நம்ம சுற்றியாச்சு. இப்போ பாருங்கள், ஒன்று மேலேயும் கீழேயும் ஒன்று தூக்கி இறக்கி இப்படி தான் இருக்கும். ஆனாலும் நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். கரெக்டாக இருக்கும். ஸோ யாரும் ஒரி பண்ண வேணாம். ஸோ இதோட சேர்த்து நம்ம கொஞ்சம் ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஃபெவிக்ரில் செஞ்சு முடிச்சாச்சு. பாருங்கள், செம்ம அமேசிங்கான கிராஃப்ட்டுன்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு இந்த கிராஃப்ட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இதே மாதிரி கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது சூப்பராக இருக்குது. இதை வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்குறப்ப பொக்கேயில் வச்சு கொடுக்கலாம், ஃப்ளவர் வேஸில் வச்சுக்கலாம். இன்னும் நிறைய யூசஸ் இருக்குது. இதனால இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை வந்து மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோவும் பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ காத்துக்கிட்டு இருக்குது.